வணக்கம் பாலம். டெல்லியில சிபிஐ ஆபீஸ்ல இந்த ஆதவ அர்ஜுனனும் இந்த புஸ்ஸியும் போய் நேற்று சந்திச்சிருக்காங்க. சந்திச்சிருக்காங்கல்ல, இல்ல வர சொல்லியிருக்காங்க. ஏன் வர சொல்லியிருக்காங்க கேட்டீங்கன்னா, நாற்பத்தி ஒரு பேர் இறந்த வழக்குக்கு விசாரணை பண்றோம் வா அப்படின்னு சொல்லி நேற்று இன்னைக்கு பேப்பர்ல முக்கியமான விஷயமா இருக்கு. இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஆள் யார் இருக்கு, இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய செய்திகள் என்ன அப்படிங்கிறத நாம பார்க்கலாம். திருமா அவர்கள் bjp rss பெற்றெடுத்த குழந்தை இந்த சைமன் செபஸ்டியும் இந்த டிவிகே அப்படின்னு சொல்லி போன வாரம் ஃபுல்லா இவனுக்கு எல்லாமே கதறு கதறுன்னு கதறிக்கிட்டு கிடந்தாங்க. ஆனா எப்படி நீங்க எங்களை அப்படி சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு கதறினானுங்க. ஆனா நல்லா தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, பாஜகவுடைய முக்கியமான அணுகுமுறை மிரட்டி காரியம் சாதிப்பது. டெல்லியில உட்கார்ந்திருக்கக்கூடிய மத்திய ஒன்றிய அரசு, அந்த ஒன்றிய அரசுக்கு கீழே இருக்கக்கூடிய அத்தனை ஆட்களையுமே வந்துகிட்டு ஒழுங்கா என்னோட கட்சியில வந்து சேரு, இல்லைன்னா நீ ஜெயிலுக்கு தான் போவ அப்படின்னு சொல்லி பல முன் உதாரணங்களை நாம இங்க பார்த்திருக்கோம். அதன் அடிப்படையில இந்த விஜயை வந்துகிட்டு அங்க நெய்வேலியில போய் பார்த்து மிரட்டினதுக்கு பிறகு போய் கட்சி ஆரம்பி, நீ என்ன பேசணும் என்ன பேசக்கூடாதுங்கிறத டெய்லி நாங்க உனக்கு அஜெண்டா கொடுப்போம்னு சொல்லி அவனுடைய கொள்கை வாரிசு அது இதுன்னு ஊர்பட்ட பேச்சுக்கு பிறகு கடைசியில வந்து நிற்கக்கூடிய இடம் எதுன்னு கேட்டீங்கன்னா, திமுகவை ஒழிப்போம், தீய சக்தி திமுக அப்படின்னு சொல்லி கீழே இருக்கக்கூடிய வெதர் வாய்க்கு மேல வரக்கூடிய அளவுக்கு கத்து கத்துன்னு கத்தி கூப்பாடு போடக்கூடிய அளவுக்கு வெறிய சூட்டை அங்கிருந்து ஏத்தி விட இங்கே இந்த டிவிகே விஜய் வந்து கதறிக்கிட்டு கிடக்கிறா. அப்படி இன்னொன்னு ஆர்எஸ்எஸ் மண்ட கசாயம் ஒண்ணு இருக்கு பாத்தீங்கல்ல, இந்த சைமன் செபஸ்டி அங்கிட்டு கத்திக்கிட்டு கிடக்கிறா. அப்படி அப்ப இவனுங்களுடைய முக்கியமான அஜெண்டா என்னன்னு கேட்டீங்கன்னா, தமிழ்நாட்டை திமுகவை ஒழிக்கணும் ஒழிக்கணும் ஒழிக்கணும்னு கூப்பாடு போட்டுருக்காங்க பாத்தீங்களா. அதெல்லாம் இல்ல, தனிப்பட்ட முறையில் அவனுக்கு என்ன பிரச்சனை இருக்கோ அந்த பிரச்சனைய இவங்க இந்த பாசிச கவர்மெண்ட் இவனுங்க கையில எடுத்துக்கிட்டு எடுத்துக்கிட்டு இருக்கிற ஆளை ஃபுல்லா மிரட்டி இந்த திமுகவை எதிர்ப்பதற்கு ஒழிப்பதற்கு உன்னால ஆகக்கூடிய காரியத்தை என்ன செய்ய முடியும் அப்படிங்கிறத வச்சுதான் இங்கே இவனுங்க காய் நகர்த்திக்கிட்டு இருக்கக்கூடிய விஷயம் நமக்கு அதில் இருந்து தெரிய வருது. தெரிஞ்சோ தெரியாமலோ அந்த நாற்பத்தி ஒரு பேர் விஷயத்துல இந்த ஆள் வந்து பயங்கரமா மாட்டிக்கிட்டான். என்னன்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, கேடுகட்ட அந்த சுய மோகம் இருக்கு பாத்தீங்களா, அந்த சுய மோக வெறி இருக்கு பாத்தீங்களா, அந்த வெறி அங்க நாற்பத்தி ஒரு பேரு பலி கொடுத்துருச்சு. ஆனா இந்த முட்டாளுக்கு ஒரு குறைந்தபட்ச மனித பண்பே கிடையாது. அரசியல் பண்புங்கிறத விட்டுருவோம், மனித பண்பு இருக்கு பாத்தீங்களா. செத்த வீட்டுக்கு எளவுக்கு போறது, ஏன் அதை பெரிய காரியம் சொல்றாங்க? எல்லா காரியமும் இருக்கு, எல்லா காரியத்தை விட பெரிய காரியம் எதுன்னு கேட்டா சாவு வீட்டுக்கு போறது. ஊர்ல எல்லாம் சொல்லுவாங்க, நீ பெரிய காரியம் சொல்லுவாங்க பாத்தீங்களா? அது என்னன்னு கேட்டீங்கன்னா கல்யாணத்தை சொல்ல மாட்டாங்க, சாவு வீட்டை தான் சொல்லுவாங்க. இருக்கிறதுலயே பெரிய காரியம் சாவு வீட்டுக்கு போறது. அந்த பெரிய காரியம் நாற்பத்தி ஒரு பேர் ஒன்னா செத்து இருக்கானா பல்ல போட்டு இழுச்சுக்கிட்டு பின்னந்தாள் தொடையில அடிக்கிற அளவுக்கு ஓடி ஒளிஞ்சுக்கிட்டு போய் ஒன்றரை மாசம் ரெண்டு மாசம் வீட்டுக்குள்ள உக்காந்துக்கிட்டு கடைசியில வந்துகிட்டு மறுபடியும் நான் திமுக ஒழிப்பேன்னு சொன்னா இது எவ்வளவு பெரிய கேடுகட்ட ஒரு விஷயம். உன்னை பார்த்து ஊர் பையன் சிரிக்க மாட்டானா, காரி துப்ப மாட்டானா? அது விஜய்க்கும் தெரியும், துப்புவாங்க சிரிப்பாங்க, வேற வழி இல்லை, மாட்டின இடம் அப்ப அப்படி. ஏன்னு கேட்டுட்டீங்கன்னா பணம் அதிகமா இருக்க, பணம் குறைவா இருக்கும் போது ஒரு தனி மனிதன் நல்லபடியா வாழலாம். மிக அதிகமான பணம் சேரும்போது பணத்தை எப்படி பாதுகாக்கணும் அப்படிங்கிற சூழ்நிலைக்கு இந்த மனிதன் தள்ளப்படுறதுனால வந்திருக்கக்கூடிய வேணை தான் இன்னைக்கு இந்த விஜய் வந்து அரசியல் கட்சியை ஆரம்பிச்சுக்கிட்டு தமிழ்நாட்டை ஆள போறேன் வேலை போறேன்னு சொல்லிட்டு இங்க தெரிஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய விஷயம். தமிழ்நாட்டை ஆள்வதற்குங்கிற என்ன இருக்கு, எம்ஜிஆர் இவனுங்க கட்டிக்கிட்டு அழுகக்கூடிய எம்ஜிஆர் சொல்லியிருக்காரு, சாயில் சைக்காலஜி, மண்ணின் மனோபாவம், தமிழ்நாட்டுக்கு என்று ஒரு மண்ணின் மனோபாவம் இருக்கின்றதுன்னு சொன்னார். எவ்வளவு தெளிவான அணுகுமுறை. ஏன்னு கேட்டீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய மத்திய ஒன்றிய அரசுல இருக்கக்கூடிய ஒரு அமைச்சர், அந்த அமைச்சர் சொல்லியிருக்காரு, இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு மாநிலமே சனாதனத்துக்கு எதிராக இருக்கிறது. அவன் பாஜக மிக தெளிவாக புரிந்து வைத்திருக்கின்றான். இந்த தமிழ்நாட்டை ஒழிப்பதுதான் நம்மளுடைய முதல் கடமை. ஏன்னு கேட்டீங்கன்னா சனாதனத்துக்கு வைரியாக, சனாதனத்துக்கு எதிர்ப்பாக ஒரு மாநிலமே திரண்டு கட்டமைத்து அந்த சனாதனத்தின் தலைவராக, அரசியல் தலைவராக இன்னைக்கு மிகப்பெரிய அளவிற்கு ராவணன் மாதிரி உட்கார்ந்திருக்கக்கூடிய ஒரு முதலமைச்சர் நம்மளுடைய மு க ஸ்டாலின் அவர்கள். என்ன பணியும் இவனுங்களை வந்துட்டு ஒண்ணும் பண்ண முடியல. எதுக்கு எடுத்தாலும் எதிர்ப்பு குரல்கள். கருவுல சிந்திச்சா கூட இவனுக்கு அடுத்த நிமிஷமே வந்து பயங்கரமா கூக்குரல் இட்டு போராட்டம் பண்றாங்க, போரில் போர் முழக்கம் எழுப்புறாங்களேன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வம்மம் தலைக்கு ஏறி இருக்கும் போது இந்த மாதிரி சில்லற காசுகளை விட்டுக்கிட்டு இங்க வந்து சதுர விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேலையை தான் இங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. கூலிக்கு மாரடிக்கிறது எல்லா இனத்திலுமே கிடைக்கும், தமிழ் இனத்தும் அதுக்கு வந்து விதிவிலக்கு கிடையாது. அந்த மாதிரி கூலிக்கு மாரடிக்கக்கூடிய இந்த கும்பலை அவ்வப்போது வரும் போகும். அதனால பெரிய அளவுக்கு சட சட சடசடன்னு பெரிய சலசலப்பு உண்டு பண்ணும். ஆனா இருக்கிற இடம் தெரியாம போகுங்கிறதுக்கான உதாரணம் தான் கடந்த கால எழுபத்தி ஐந்து கால ஆண்டு கால திமுகவுடைய வரலாறு சொல்லியிருக்கு. எத்தனை பேர் கிளம்பி வந்தாங்க திமுகவை ஒழிப்பேன் ஒழிப்பேன் ஒழிப்பேன், பல விதமான ஒழிப்பேன் குரல் பலவிதமான வாய்கள் வந்து வெளியில வந்துச்சு. ஆனா திமுக உதயசூரியன், உதயசூரியனை எவனும் ஒழிக்க முடியாது. உதயசூரியன் உதிக்கத்தான் செய்யும், அது வந்து அழிக்காது. உதயசூரியன்கிறது என்னதுங்க? நாட்டு வளத்துக்குரிய சூரியன். வெளிச்சம் பட்டாதான் ஒரு சமூகம் உருப்படுங்கிறதுக்கான ஒரு மிகப்பெரிய தத்துவத்தை உதயசூரியன் திமுக உள்ளடக்கியிருக்கிறதுனால தமிழ்நாட்டுக்கு தேவை இந்த டூ பாயிண்ட் ஓ திமுக கவர்மெண்ட்டுக்கு கட்டாயமா தேவை. ஏன்னா இந்த கவர்மெண்ட் இல்லாம போனா இந்த நாடை நாசமா ஆக்கியிருக்கக்கூடிய வேலையை துல்லியமா செஞ்சுட்டு இருக்கானுங்க. அதற்கு ஒரு உதாரணம் தான் இந்த சைமன் செபஸ்டின் சொல்லக்கூடிய சீமானுடைய அல்லு சில்லறைகளும் இந்த ஜாம்பிஸ் கூட இவங்க இருக்காங்க. இப்ப இந்த டிவிக்குடைய ரசிகர் பட்டாளம் சொல்ற பார்த்தீங்களா, இவங்க பண்ணக்கூடிய அட்ராசிட்டிகளையும் தான் அதுக்கு ஒரு உதாரணம். ஆகவே இந்த மாதிரி சில்லறைகள் எல்லாமே ஒளிந்து அடுத்து வரக்கூடிய கவர்மெண்ட் திமுக ஆட்சியாக தான் மலரும் என்பது மக்களுடைய நம்பிக்கை.